ஆட்டுத்தலையை அவிச்சு ஆட்டுத்தலை Gravy செய்ய போறோம்.
சூப்பரா செய்யறோம், சுவையா ருசிக்கிறோம்.
ஆட்டுத்தாலியை கழுவி எடுக்க தண்ணியை ஊத்துப்பா.
ஆட்டு தலைய ரசம் வச்சு கழுவிக்கலாம். என்னப்பா பல்லு விளக்கு
விளக்கறத பார்த்தா பல்லே தேய்ச்சி போயிரும் போல இருக்குதே.
ஆல்ரெடி ஆடு சேஞ்ச் பண்ண பல்லு மாதிரி தான் இருக்குது ஆடு.
பட்டா
மட்டெல்லாம் இல்லை.
மணமணக்கம் மஞ்சள் இருந்து ஆரம்பிக்கலாம்.
இந்த மாதிரி கழுவி எடுத்துக்கலாம். கடவா பல்ல நல்லா கழுவணும் உள்ள விட்டு.
பல்ல விளக்கணும் மட்டும் தண்ணி ஊற்றி கழுவணும்.
அப்பா பேஸ்ட் போடலையாப்பா ஆட்டுக்கு பல்லு விளக்கறதுக்கு?
அதான் வெள்ளை வெள்ளையா வருது பேச.
தண்ணியே பேஸ்ட்டுப்பா. இங்க பாரு, இந்த மாதிரி விளக்கண பல்லு கிளீனா வெள்ளையாயிடுச்சு. கிளீனா கழுவியாச்சு.
நாக்கெல்லாம் எவ்வளோ சுத்தமாக இருக்குது பாரு.
ஆட்டு தலைக்கு மஞ்சள் பூசிக்கலாம்.
மஞ்சள் நல்லா தடவிக்கலாம். நல்லா ஆட்டு கொம்புக்கு
கொம்புக்கு நல்லா மஞ்சள் பூசிக்கலாம்.
ஆட்டு தலைவிக்கு மஞ்சள் தடையாச்சு. இட்லி குண்டாவில் வச்சு வேக வச்சுக்கலாம்.
அனல் பறக்க அடுப்பை தேய்ச்சிக்குவோம்.
பச்சை தண்ணி ஊற்றிக்கலாம்.
ஏலக்காய், பட்டை இலை இது மூணும் சேர்த்து தண்ணியில வேக வச்சு ஆட்டு தலையை வேசி எடுத்துக்குவோம். தட்டு வச்சு இலை போட்டுக்குவோம். தலை
கருமிளகு அரிச்சு எடுத்துக்குவோம்.
தலை நல்லா வெந்திருக்கு, இறக்கிடுவோம்.
அருமையா அப்படி வெந்து புரியுதா? சூப்பர் அப்படி வெந்திருக்கு.
வெந்து வெடிச்சிட்டு
வெந்து கண்ணெல்லாம் பாரு உள்ள போயிட்டு.
அவிச்சு ஆட்டு தலையை அறுத்து எடுத்துக்கலாம். அவ்வளோ அருமையா வெந்திருக்குப்பா. பாருங்க, அருமையா வெந்திருக்கு. எலும்பு தனியா கறி தனியா வந்துருச்சு.
சுத்தமான செக்கில் ஆட்டினா எள்ளு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு, கடுகு போட்டுக்கலாம்.
அடுத்து கீறி வச்ச பச்சை மிளகா போட்டுக்கலாம்.
கருவேப்பிலை போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம்.
பூ போல வெட்டி வச்ச பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம்.
தக்காளியை போட்டுக்கலாம். வெங்காயம் தக்காளி நல்லா வதக்கத்தக்க கல்லுப்பு சேர்த்துக்கலாம். குண்டு குண்டா இருக்கா குடமிளகா போட்டுக்கலாம்.
அம்மில அரைச்ச இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாம்.
அம்மில அரைச்சா மல்லித்தூள் போட்டுக்கலாம். அம்மில அரைச்சா காஞ்ச மிளகா போட்டுக்கலாம்.
அம்மில அரைச்ச சீரகம் சேர்த்துக்கலாம். மிளகு சேர்த்துக்கலாம்.
வீரத்துக்கும் வேகத்துக்கும் கசகசா போட்டுக்கலாம்.
அவிச்சு வெட்டி வச்ச ஆட்டு தலையை போட்டுக்கலாம். பச்சை தண்ணிய ஊத்திக்கலாம். ஆவி பறக்க ஆட்டு தலைக்கறி Gravy பயங்கரமா இருக்கு. வாசனை வந்துட்டே இருக்கு. எப்ப சாப்பிடலன்னு ஆவலா இருக்கு எனக்கு.
ரொம்ப டேஸ்ட்டு அருமைக்குது.
நல்லா இருக்கு, அருமையாக செஞ்சுக்கிறீங்க.